Karthigai Deepam serial இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு தாங்க. நம்ம கார்த்தி வந்து அப்படியே வச்சுட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து ரம்யா வந்து வீட்டுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்தோடனே எல்லாரும் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல ரம்யாவை பார்த்து யாருன்னு பார்த்தீங்கன்னா மைதிலியும் நம்ம மீனாட்சியும் எப்படியோ அங்கே ஏமாந்துட்டு இங்கே வந்திருக்கா, பார்க்கவே காமெடியாக தான் இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லாரும் ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்கீங்க, இந்த சந்தோஷம் என்றைக்குமே என்கிட்ட இருக்கணும், அதுக்கு நீங்கள் எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருந்தாலே நான் எப்போதும் சந்தோஷமாக இருப்பேங்கிற மாதிரி அபிராமி சூப்பராக பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இந்தாங்க ஆண்டி அப்படின்னு சொல்லி பொக்கே வந்து கையில் கொடுக்குறாங்க நம்ம ரம்யா. நான் பண்ண கடுமையான பரிகார பூஜையினால தான் நீங்கள் வந்து பொழைச்சிங்க அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ரம்யா. நீங்கள் வேணால் வீட்டில் இருக்கிற எல்லாட்டி கேளுங்கன்னு சொல்லும்போது ஐஸ்வர்யா வந்து என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுவும் கஷ்டமான பரிகாரம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இருப்பினும் அவங்க தான் செஞ்சதுனால தான் நீங்கள் பொழைச்சிங்கன்னு நான் சொல்ல வரல, முக்கிய காரணம் நான் செஞ்ச பரிகாரம் தான் சொல்லி ஐஸ்வர்யா வந்து கோயிலில் உப்பில் நடந்தாங்களே முட்டி போட்டு அது எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா நீ ஏன் இப்படியெல்லாம் பண்ண, ஆச்சரியமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் என்ன பரிகாரம் வேணான்னு பண்ணியிருக்கலாம், ஆனால் தீபா அந்த பாட்டு பாடி சாமிக்கிட்ட போராடி என்னை மீட்டு இருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க அந்த இடத்துல. எப்படி சொல்கிறீங்க, எப்படி பாட்டு பாடினாங்கிற விஷயம்லாம் தெரிஞ்சிச்சு. தீபா பாடின பாட்டே எனக்கு தெரியும், நான் வேணால் பாடி காட்டட்டான்னு சொல்லி அபிராமி அதே பாட்டை வந்து டிட்டோவாக வந்து பாட ஆரம்பிச்சிடுறாங்க. எப்படிம்மா தீபா சொன்னாலா? இல்லைப்பா, அவள் பாடின பாட்டு எனக்கும் கேட்டுச்சுப்பா, அவள் சூப்பராக வந்து பாடினா, அது மட்டும் இல்லாமல் அவள் பாடினால்தான் என்னை சுற்றி இருக்கிற கயிறே வந்து லூஸாச்சு, அதுலேருந்து பிடியிலேருந்து நான் வெளியில் வந்தேங்கிற மாதிரி அபிராமி அம்மா வந்து சூப்பராக பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எப்போ பார்த்தாலும் தீபாவை வந்து புகழ்ந்து பேச வேண்டியது அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கார்த்திக்கு ஃபோன் கால் வருது. வெங்கையான்னு ஒருத்தர் தான் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கேட்டிருந்தீங்களாமே, சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லும்போது, அன்றைக்கி மடத்தில் யார் வந்து செஞ்சது, உங்கள்கிட்ட வாடகைக்கு வந்து மடத்தை வாங்கினது சொல்ல முடியுமா? யாரும் என்ன ஏதுன்னு தெரில சார், ஆனால் இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு தெரில, ஆனால் ஒரு பொண்ணு தான் இருக்காங்க. பொண்ணா? அவங்க எப்படி இருந்தாங்க? ஸ்மார்ட்டாக இருந்தாங்க சார், இங்கிலீஷ்லேயே பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ரம்யாவாக இருக்குமோ அப்படின்னு சொல்லும்போது அவங்க பேர் ரம்யாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கள், அந்த லொக்கேஷனுக்கு நானே வந்துடுறேன்னொன்னே அனுப்பிச்சி வைக்கிறாங்க. கார்த்தி வந்து அந்த இடத்துக்கு டான்னு வந்துடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம தீபாவும் மீனாட்சி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. எனக்கு கல்யாணம்லாம் முன்னாடி கிராண்டாக பண்ணி பார்க்கணுன்னு ஆசையெல்லாம் இருந்துச்சு, அதுபடியே நிறைவேற்றியிருந்தாங்க எங்கள் அபிராமி அத்தை. உனக்கும் அதே மாதிரி தான் நிறைவேற்றணும். போன வாட்டி வந்து உனக்கு கல்யாணம் நடந்தப்ப ஒரு வருஷம் ஆயிடுச்சு, ஜூலை 7ஆம் தேதி கல்யாணம் ஆச்சு. ஆனால் இப்போ அதை விட நம்ம கிராண்டியராக பண்ணணும். ஏன் சொல்கிறேன்னா உன்னோட ஆசை கனவெல்லாம் சொல்லியிருந்தேல்ல இப்படியெல்லாம் ஆகணும்னு, ஆனால் கடைசியில் உனக்கு முக்காடு போட்டு உனக்கு தாலி கட்டினாரு கார்த்தி. யார் கூட வந்து பக்கத்தில் உட்காந்துருக்கான்னு கூட தெரியாமல் நீ அந்த இடத்துல இருந்தல்ல. இப்போ அத்தையிலேருந்து எல்லாரும் உன்னை ஏற்றுக்கிட்டாங்க. இந்த விஷயத்தை நம்ம சந்தோஷமாக கிராண்டியராக வந்து கொண்டாட போகிறோங்கிற மாதிரி அருமையாக வந்து பேசுகிறாங்க நம்ம மீனாட்சி அபிராமி வராங்க. அத்தைக்கிட்ட அந்த விஷயத்த சொல்லாதீங்கன்னு சொன்னதுனால அப்படியே வந்து மௌனமாக இருக்காங்க. என்ன ரெண்டு மருமகள் ரகசியமாக பேசிகிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்ல அத்தை, கேஷுவலாக தான் பேசிகிட்டு இருந்தோன்னே. வா நம்ம கோயிலுக்கு போகலாம், நாளைக்கு தீபா கழுத்தில் தாலி ஏறப்போகுது, அந்த தாலி இனிமேட்டு இறங்கவே கூடாது, சாமிக்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துடுவோம், இந்த தாலியை வச்சு பூஜையெல்லாம் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பண்ணி முடிச்சிருவோங்கிற மாதிரி சூப்பராக அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம அபிராமி சரின்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி ஃபங்க்ஷன்லாம் பண்ணலாம்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து வெங்கையா வீட்டுக்கு வந்து போகிறாங்க. வெங்கையா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. ஆமாம் சார், அவங்க ஃபுல் நேம் என்னன்னா ரம்யா. இன்னும் 2-3 வார்த்தையும் சேர்த்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஃபோனில் வந்து ரம்யா தானே சொன்னீங்க, எல்லாரும் அப்படி தான் சார் கூப்பிட்டாங்க, இப்போ தான் அவங்களோட ஃபுல் நேம் வந்து எனக்கு தெரிஞ்சிச்சு, நீங்கள் தப்பாக நினைக்கலன்னா அவங்களோட ஃபோனு நம்பர் எதுவும் கிடைக்குமா அப்படின்னு சொல்லும்போது, சார் பேமெண்ட்டை உடனே கொடுத்துட்டாங்க, எனக்கு மடத்தை புக் பண்ணுறதுக்கு முன்னாடியே பேமெண்ட் கொடுத்தனால அவங்க ஃபோன் நம்பரை வந்து பெருசாக வந்து நான் நோட் பண்ணல, அட்வான்ஸ் கொடுத்துருந்தா நான் வந்து நோட் பண்ணி வச்சுருப்பேன், பேமெண்ட்டே என்கிட்ட வந்துருச்சு, இனிமேட்டு அவங்க தானே சார் பொறுப்பாக வந்து இருக்கணும், அதனால் பெருசாக வந்து நோட் பண்ணல சார், சாரி சார் தப்பு நடந்துருச்சு, நீங்கள் இன்னொரு வாட்டி வந்து அவங்க ஃபோன் நம்பர் எதுவும் கவனமாக வந்து எடுத்தீங்கன்னா ஞாபகம் வந்துச்சுன்னா என்கிட்ட சொல்லுங்கங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க கார்த்தி அந்த இடத்துல. சரி சார் அப்படின்னு சொல்லும்போது, இதான் ரம்யா, இவங்க ரம்யாவான்னு பார்த்து சொல்லுங்கன்னொன்னே, இல்லை சார் இவங்க இப்படி இருக்காங்க சார், இவங்கள விட அவங்க உயரமாக இருந்தாங்க, இவங்கள மாதிரியே இல்லை சார், அவங்க வேற மாதிரி இருந்தாங்க, அவங்க ஃபோட்டோ எதுவும் இல்லை சார், இருந்துச்சுன்னா நான் சொல்கிறேன், ஆனால் எப்படி இருக்கும்னு தெரியலைங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிங்கன்னு சொல்லிட்டு கார்த்தி மட்டும் அங்கேருந்து கடந்து போகிறாங்க. ஒரு பக்கம் வந்து ரம்யா வந்து கேஷுவலாக வந்து நம்ம தீபா வீட்டில் தான் இருக்காங்க, அதாவது அபிராமி வீட்டில் தான் வந்து நம்ம ரம்யா வந்து இருக்காங்க. அங்கேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. நம்ம ரம்யா வெங்கையா வந்து கால் பண்ண எடுக்கிறாங்க. என்ன கார்த்தி வந்துட்டு போயிட்டாரா? கதவை டப்புன்னு வந்து சாத்திட்டு அப்படியே ரம்யா கிட்ட வந்து ஃபோனில் வந்து பேசுகிறாங்க வெங்கையா. நீங்கள் சொன்ன மாதிரியே சீரு சரப்புமா செம்மையாக வந்து பேசிட்டேன், கார்த்தி வந்து முட்டாளாக்கிட்டேன், போதும் இல்லை மேடம்? ஆமாம் போதும். கடைசியில் வந்து ஏன் மேடம் உங்கள் பேரே சொல்லி வேறு 2-3 பேரை வந்து சேர்த்து சொல்ல சொன்னீங்க, அப்போ தான் கார்த்திகை என் மேலே சந்தேகம் வரும். ஆனால் கடைசியில் என் மேலே சந்தேகம் வரக்கூடாது, கார்த்தியை நான் இப்படி தான் வந்து ஏமாற்ற முடியும், அவன் ரொம்ப புத்திசாலி, என் பேரை விட்டுட்டு வேறு பேரை வந்து சொன்னேன்னா அவன் நம்ப மாட்டான், ஏன்னா அவனுக்கு எப்படி சொல்லணும் ஏது சொல்லணும்னு எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ரம்யா வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. மேடம் கார்த்தியை பார்த்தா மிகப்பெரிய ஆள் மாதிரி தெரியுது, எனக்கு பயமாக இருக்குது மேடம், நீங்கள் தான் ஒன்று கிடக்கா ஒன்று பிரச்சனை பண்ணிட்டீங்கன்னா நான் என்ன மேடம் பண்ணுவேன், எனக்கு வேறு வேறு பிஸ்னஸ் எதுவும் தெரியக்கூடாது, இந்த பிஸ்னஸை வச்சு தான் நான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் பிரச்சனை பண்ணிட மாட்டீங்களே, ஏதோ வரக்கூடிய வாடகையை வச்சு தான் மேடம் பிரச்சனையெல்லாம் போயிட்டுருக்கு, கார்த்தி திருப்பி வந்து நான் உங்கள் கூட இருக்கேங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் எனக்கும் ஏதாவது பிரச்சனை பண்ணிடக்கூடாது மேடம், உங்கள் கூட்டணியில் இருக்கிற வரைக்கும் என்னை சேஃபாக பார்த்துப்பீங்களே, ஏய் கவலைப்படாதப்பா நான் பத்திரமா வந்து பார்த்துக்கிறேங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ரம்யா வெயிட் பண்ணி பார்ப்போம்.